விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். முதல்ல நான் யார் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேங்க. என் பேர் மணிகண்டன். நான் Agrayan Smart Farming Solutions-இல் தமிழ்நாடு சேல்ஸ் மேனேஜராக இருக்கேங்க. நாங்கள் விவசாயிகளுக்கு என்னென்ன சர்வீஸ் கொடுக்குறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, drip irrigation automation. Drip irrigation ஆட்டோமேஷன்லேயே வந்துட்டு மூணு டைப் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. அது வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, sensor based irrigation, timer based irrigation, volume based இரிகேஷனுங்க. இது போக வந்துட்டு தோட்டத்தில் இருக்கிற மோட்டாரை செல்ஃபோன்லேருந்தே ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி பம்ப் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா யாருனாலையும் கொடுக்க முடியாத விலையில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோ தோட்டத்தில் இருக்கிற பயிர் எந்த மாதிரி வளருது, அதுக்கு வந்து என்னென்ன நோய்கள் வருது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம கண்காணித்து அந்த நோய்களுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு உங்களோட மொபைல் ஃபோனுக்கே வாட்ஸ்அப்பில் வர மாதிரி பண்ணி கொடுத்து அதை வந்து நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. வாங்க ப்ராடக்ட்ஸ் பார்க்கலாங்க. இதுதான் வந்துட்டு நம்மளோட மெயின் மாஸ்டர் யூனிட்டுங்க. இதில் தான் வந்துட்டு நம்ம எல்லா யூனிட்டையுமே வந்து இன்டர்லிங்க் பண்ண போகிறோங்க. இதை வந்து நீங்கள் பம்ப் கண்ட்ரோலராக யூஸ் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் வால்வ் ஆட்டோமேஷன் பண்ணுறதுனாலும் கூட நீங்கள் இதிலே பண்ணிக்கலாங்க. இதில் வந்துட்டு நீங்கள் சிம் கார்டு போட்டும் யூஸ் பண்ணலாங்க. சிம் கார்டில் எனக்கு தோட்டத்தில் வந்து ஒய்ஃபை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒய்ஃபை சிக்னலையும் வந்து இதில் கொடுத்துட்டு நீங்கள் இது மூலிமா யூஸ் பண்ணலாம். இது வந்து மெயின் மாஸ்டர் யூனிட்டுங்க. இதிலிருந்து தான் வந்து எல்லா பக்கமும் சிக்னல் போகும். அந்த சிக்னல் வந்து டிரான்ஸ்மிட்டர், ரிசீவர் எல்லாமே இதுக்கு பக்கத்துலேயே வச்சுருவோங்க. இதில் வந்து இதுதான் வந்து கேட்வே யூனிட்டுங்க. இதுதான் சிக்னலை டிரான்ஸ்மிட் பண்ணும். டிரான்ஸ்மிட் பண்ணி ஒவ்வொரு ரிசீவருக்கும் போகும். இது வந்து சென்சார் ரிசீவருங்க. இந்த சென்சார் ரிசீவரில் வந்து இது வந்து சாயில் மாய்ச்சர் சென்சார், அதாவது மண்ணில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இரிகேஷன் பண்ணுங்க. அடுத்தது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் எவ்வளோ வெப்பநிலை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து சென்சார் மூலிமா இரிகேஷன் பண்ணுற மெத்தடுங்க இது. இதுதான் வால்வு நோடுங்க. இதுக்கு வந்து சப்ளை வந்து நம்ம சோலார் பேனல் மூலிமா கொடுக்குறோங்க. இது வந்து ரிசீவர். இது வந்து சிக்னல் அங்கே மாஸ்டர் கண்ட்ரோல்லேருந்து ரிசீவ் பண்ணி வால்வுக்கு கொடுக்குங்க. வால்வுக்கு கொடுத்து வால்வு வந்து நம்ம தோட்டத்தில் ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சிருப்போங்க. இது வந்து ரெண்டு வால்வு ரிசீவருங்க. இதில் வந்து ரெண்டு வால்வு ரிசீவரு, நாலு வால்வு ரிசீவர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப் இருக்குங்க. இது வந்து நம்ம ரெண்டு வால்வு வச்சுருந்தோம்னா ரெண்டு வால்வு ரிசீவர் யூஸ் பண்ணிக்கலாங்க. நாலு வால்வு வச்சுருந்தோம்னா நாலு வால்வு ரிசீவர் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம இந்த நோடை வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. இதுதான் வந்து இதில் இருக்கிற பெஸ்ட் ஆப்ஷனுங்க. இதுவே வந்து நீங்கள் மேக்ஸிமம் குரூப் ஆஃப் வால்வு வச்சுருந்தீங்க, குரூப் ஆஃப் வால்வுனா ஒரு நாலு வால்வு ஒரு இடத்துல, ரெண்டு வால்வு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியாகுங்க நம்ம ஆட்டோமேட்டிக் டோட்டலாக பண்ணும்போதுங்க.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது weather station monitoring unit. Weather station monitoring unit அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் வானிலை எப்படி இருக்குது, காற்றுல எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது, காற்றுல எவ்வளோ வெப்பநிலை இருக்குது, மண்ணில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது, மண்ணில் எவ்வளோ வெப்பநிலை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சலாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக நாலு சென்சார்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. நாலுமே வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அளவும் சொல்லுங்க. இதில் வந்து இது வந்து கா மண்ணில் எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது அப்படிங்கிறது சொல்கிறது. இது வந்து மண்ணில் எவ்வளோ வெப்பநிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறது. இது வந்து காற்றுல எவ்வளோ ஈரப்பதம் வெப்பநிலை இருக்குன்னு சொல்கிறதுங்க. இது வந்து லீஃப்லெட் சென்சார்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம செடியில் வந்து இலையில எவ்வளோ ஈரப்பதம் இருக்குன்னு சொல்கிறது. இந்த ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா காற்றோட திசை, காற்றோட வேகம் அதை சொல்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு நம்ம ஏரியாவில் லாஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதத்தில் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம இதை வச்சு தெரிஞ்சுக்கலாங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து நம்ம தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து நம்ம மொபைல்லேருந்தே பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி பாய்ச்சறதும் பாய்ச்சாததும் டிசைட் பண்ணிக்கலாங்க. இது இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவை இருந்தது அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் தர கான்டாக்ட் பண்ணுங்கள்.